ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மணி ஒரு 4 ஆகுது. ஒரே இருட்டாக இருட்டிக்கிட்டு மழை வருது. மழை வர ஸ்டார்ட் பண்ண போகுது. அதுக்குள்ளே இங்கே பாருங்கள், இது யார் வீடுன்னா நம்ம வீடு தான் இது. மழை வந்ததுன்னா வீட்டு உள்ளே ஃபுல்லாக வெள்ளம் போகும். அதனால் முன்னெச்சரிக்கையாக பேனர் போட்டு கட்டுறாங்க. கட்டினா மட்டும் ஒழுவாதுன்னு நினைக்காதீங்க, அந்த பக்கம் போடாத இருக்குது, அந்த மூலையில் ஒழுவும். இருந்தாலும் நம்ம படுக்கிற அளவுக்கு இடம் இருந்தால் போதும் அப்படின்றதுக்காக ஒரு சின்ன பேனரை போடுறாங்க மேலே. இங்கே பாருங்கள், இதுதான் நம்ம கூரை வீடு. பேருக்குன்னா ஒரு வீடு இது, ஆனால் ஃபுல்லாக ஒழுவும்.
நான் கருகருன்னு ஆயிடுச்சு அப்படியே நாங்க.
வானம் கருகருன்னு ஆயிடுச்சா? ஆமாம், வானம் கருகருன்னு தான் இருக்குது.
அப்ப நாங்க மழையில
மழையிலே குளிக்க போகிறீங்களா? ஆ, ஐயோ ஐயோ, புள்ள கீழே விழுந்துடுச்சு. யாரும்மா? தண்ணி தண்ணி குளிக்க போற. இரு இரு, மழை வந்தால் நம்ம வீட்டு உள்ளே ஒழுவோம். இந்த வீட்டுக்கு தான் மேலே பேனர் போட்டு கட்டின்னு இருக்கிறாங்க. இப்போ நல்லா இருட்டிக்கிட்டு மழை வருது. செம மழை வரும் போல். அது வேற கொஞ்சம் பயமாகவே இருக்குது. ஃபுல்லாக மேலே ஃபுல்லாக ஒழுவும் வீடு இது. அதனால தான் கொஞ்சம் பயமாக இருக்குது. கூரை ஆனால் மாற்றி ஒரு 2 வருஷம்தான் ஆகுது, நல்லா தான் இருந்தது. மேலே வந்துட்டு பக்கத்து வீட்டு கோழி பூனை எல்லாம் ஏறி சீச்சி சீச்சி தள்ளி ஓட்டை போட்டுக்குச்சு. அது அப்படியே ஓடை விழுந்து மழை தண்ணி விழ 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 ஓடை விழுந்து பெரிய ஓட்டையாயிடுச்சு. இது ஒரு இது பாருங்க, இந்த கழியிலையும் ஒழுவும். அதோட கரெக்டாக இந்த கார்னரில் ஒழுவும். நேராக சோஃபா மேலே ஊற்றும், சோஃபா மேலே ஊற்றும். வராரு மின்னல் வேகத்தில் கயிறை எடுத்துக்கின்னு. எங்கே எடுத்துன்னு போகிற கயிறா? உள்ளே கட்டணுமா? கல் எதுக்கா?
மண்டைய பாரு.
அந்த கல்லில் இப்போ கயிறு கட்டி தொங்க விட போகிறாங்க. காற்று அடித்தா படுதா தூக்காத இருக்கணும் அப்படின்றதுக்காக அதை நிற்கிறாங்க பாருங்க ஆள்.
ஒழுங்கா தெரியல அவளுக்கு எப்படி தெரியும்?
சரி, இப்ப தனியா.
தனியா வந்தா என்ன? அது என்ன அழுத்து நான் கீஞ்ச குளிச்சு நீ கட்டில பிச்சுன்னு வந்துருச்சு.
என்ன கத்திங்க கிடக்குறேன்?
அது யாருக்கும் பயமா இருக்கு.
கயிறை கட்டுவேன்னு பார்த்தா கத்தின்னு கிடக்குற. தூறல் வேற போடுது. கயிறெல்லாம் மக்கி போயிருக்குதா? இந்த வரண்டா.
என்னம்மா பண்ற?
இந்த ஓட்டையில் ஒழுகுதுல்ல, குண்டா வைக்கிறேன் பாரு.
ஆ
பேனர் போடும்போதே மழை வரும்னு சொல்லிக்கினே இருக்கும்போதே மழை வந்துடுச்சு. எவ்வளோ மழை பெய்யுது பாரு. வெளியே காட்டணும்னா அதை விட அதிகமாக தெரியும்.
ஆமாம், நல்ல மழை இல்லை நீங்கள்.
நீ அதோட இங்கே வந்து பாரு, இந்த மூலை
எப்போதான் இதுக்கு ஒரு விடிவு காலம் பிறக்கும்?
வரட்டுமே தெரியல. மேலே வந்துருமான்னு வேற பயமா இருக்கு.
பார்த்து பார்த்து லட்சு.
ஓடு வேற உடச்சிக்கின்னு இருக்குது. மழை வந்தா இதுதாங்க பிரச்சனையே. லைட்டா மழை வந்தா ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனா வந்து அதிகமா மழை வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, எந்த ஓட்டையை எப்படி அடைக்கிறதுன்னு பாக்குறது தான் இந்த வீட்லயும் அந்த வீட்லயும் பெரிய டென்ஷனு. வெய்ய நாள்ல பார்த்தா உடம்பெல்லாம் எரியுது, வேர்த்து ஊத்துதேன்னு கவலை. சரி மழை வந்தா கொஞ்சம் குளு குளுன்னு இருக்குன்னா, ரொம்ப அதிகமா மழை வந்துருச்சுன்னா எந்த பக்கம் ஒழுவுமோ, எந்த ஓட்டை எப்படி அடைப்போமோன்னு அதுதான் பெரிய கவலை. அங்க பாரு, ஐயோ இதே வேற ஒழுவுது. கீழே விழாத. ஆ ஓகே, நம்மளால முடிஞ்ச வரைக்கும் ஓரளவு அங்கங்கே குண்டானை வச்சு மேனேஜ் பண்ணிக்கிறோம். ஆனால் ரொம்ப அதிக மழை வந்துச்சுன்னா குண்டானையும் மீறி தண்ணி உள்ளே வந்துடும், ஒன்றும் பண்ண முடியாது நம்மளால். இப்போ படுதா போடவே உள்ளே எதுவும் ஒழுகலை. படுதா போடாத விட்டுருந்தோம்னா உள்ளே ஃபுல்லாக தண்ணி தான் பாஞ்சி வந்திருக்கும். எல்லாரும் நம்ம கடையில் தான் உக்காந்து இருந்திருக்கணும். அவ்வளோ ஈரமாயிட்டு இருக்கும்.
எதுக்கும் செக் பண்ணிக்கலாம்ல.
இல்லை ஒழுகலப்பா, உள்ளே போயிட்டு தான் பார்த்தேன், எங்கேயும் ஒழுகல. லைட்டாக மழை பெய்யறதால எதுவும் ஒழுகல. கொஞ்சம் வேகமாக வந்ததுன்னா மறுபடியும் போய் பார்க்கணும், எங்கன்னா ஒழுகுதா என்னன்னு.
காலையில் சொன்னேன்ல, இப்போ பாரு ரம்பிடுச்சு பாரு, கொஞ்சம் கொஞ்சமாக ரம்புது பாரு தண்ணி.
தண்ணி தானே நிற்கிது. இன்னும் கொஞ்சம் அதிகமாக வேகமாக வந்ததுன்னு வச்சுக்க, ஃபுல்லாக நீச்சல் குளமாக மாறிடும் வீடு.
அவங்க ஒரு வீட்டு உள்ள கொடை பிடிச்சி நிற்கிறது பாரு நிதிலா.
அவங்க மழையில குளிக்க விட சொல்லி எல்லாரும் கேட்டுன்னு இருக்கிறாங்க.
அதனால தான் இப்போ கோச்சிங் உக்காந்துக்கிறாங்களா?
மழையில அம்மா நானும் குளிக்கவா அப்படின்னு கேட்டுன்னு உக்காந்துன்னு இருக்கிறாங்க.
ம்.
இப்போ ஊன்னு சொன்னா போதும், அவங்க நீச்சல் அடிப்பாங்க அந்த தண்ணியில. மழை வர்றது ஒரு விதத்துல சந்தோஷமா இருந்தாலும் இன்னொரு விதத்துல நம்ம வீட்டை நினைச்சாலே ரொம்ப கவலையா இருக்குது. எப்படா இதுக்கு ஒரு விடிவு காலம் பிறக்கும் அப்படின்ற மாதிரி இருக்குது. என்ன பண்றது, பார்ப்போம், கடவுள் இட்ட வழி.
அதே மாதிரி மழை வரும்போது கடை உள்ள வந்து நான் அடக்கமாக உட்காந்துக்குவேன், எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா ஜாலியாக இருக்கும். ஆனால் கடையில் பொருள் போய் வாங்கின்னு வரணும் பாருங்க, அதுதான் பெரிய ரிஸ்கே நம்மளுக்கு. இந்த மழையில் எப்படி போய் பொருள் வாங்கின்னு பண்ண முடியும்? இங்கே பாருங்க, இந்த பொருள் எல்லாம் இல்லை. வந்து கேட்டாங்கன்னா இல்லை இல்லைன்னு தான் சொல்லி அனுப்பணும். கொஞ்சம் மழை விட்டு வெளிச்சம் வாங்குச்சுன்னா கடைக்கு அனுப்பலான்னு பார்க்குறேன், விடுற மாதிரியே தெரில. கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே பேஞ்சிக்கினே தான் இருக்குது, மழை விடலை. என்ன பண்ணுறது?